பல அற்புதமான ஆஃபர்களை அள்ளி குடுக்கிற jio வெறும் 50 ரூபாய்க்கு, வேற எவனும் கொடுக்காத 1 GB 4G data குடுக்கிற jio. இது அதிசய jio, இது அபூர்வமான jio, இது அடங்காத jio, எவனுக்கு தலை வணங்காத jio, இது வலிமையான jio. வாய்ஸ் காலுக்கு சார்ஜ் பிடிக்காத jio, எஸ்எம்எஸ்க்கு காசு பிடிக்காத jio, ரோமிங் சார்ஜஸே போடாத jio. பல அற்புதமான ஆஃபர்களை அள்ளி குடுக்கிற jio வெறும் 50 ரூபாய்க்கு, வேற எவனும் கொடுக்காத 1 GB 4G data குடுக்கிற jio. இது அதிசய jio, இது அபூர்வமான jio, இது அடங்காத jio, எவனுக்கு தலை வணங்காத jio, இது வலிமையான jio.
அட என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
டேய் டேய் டேய், என்ன ஆச்சுடா? ஏன்டா அப்படி அழுற நீ?
எவ்வளவு கம்பீரமா இருந்தாலும் நீங்க உங்களை போய் இப்படி சந்தி சிரிக்க வச்சுட்டானுங்களே.
விட்றா விட்றா.
பிசினஸ்னா முன்ன பின்னதான் இருக்கும். இத வச்சு எவ்வளவு நாள் ஆடுறான்னு பாக்குறேன். கூடிய சீக்கிரமே புது ஆஃபர் எப்படி அள்ளி விடுறேன்னு பாருடா.
2, 3, 4, 5.
புதுசா நிறைய ஆஃபரோட சிம் வந்திருக்கு, மறக்காம வாங்குங்க.
ரைட் விடு.
நீ இவ்வளவு சீப்பா நெட்ட குடுக்கிறதுக்கு பின்னாடி உள் குத்தோ வெளி குத்தோ எனக்கு தெரியாது. இவ்வளவு நாளா எங்க காசை பறிச்ச மத்த கம்பெனிக்காரன் நாசமா போனா போதும். உன் கார்டை நான் எப்பயே வாங்குறேன்.
Airtel 4G challenge. இதை விட ஃபாஸ்டா நெட்வொர்க் கிடைச்சா life time mobile bills free.
காதுல பூ சுத்துறியா என்ன?
நோ பூ சுத்தல்பா. என்ன விட ஃபாஸ்டா Yo Yo Honey Singh online video load பண்ணி காட்டினா அண்ட் that's yours.
எங்களை விட நல்ல ஸ்பீடு கொடுத்தா லைஃப் டைம் ஃப்ரீன்னு சொன்னா அவளை யாராவது பாத்தீங்களா?
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க? அது டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை. வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஏ இந்தாடி, ஓடனா மட்டும் விட்டுருவனா?
என்ன வேணும்?
நான் 10 லட்சம் சம்பாரிச்சோண்டா. போகும்போது ஒரு ரூபா நெத்தியில கொண்டு போய் அதையும் புடுங்குறீங்கடா.
புழுகுறான் பாத்தியா? 10 லட்சம் சம்பாரிச்ச மூஞ்சியாது, நான் தெரு பிச்சை எடுத்த மூஞ்சி. இந்தாடா வச்சு தொலைடா. இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, என்ன எல்லாமே போச்சு.